சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி வரும். சன்லேண்ட் ஆஃபர்லயும் சக்தி வரும்.
சக்தி வரும்.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
இந்த விழாவுக்கு அமைச்சர் நான் கூடும்போது இல்லைன்னு நான் அந்த தேதியில் நான் புதுக்கோட்டையில் இருக்கேன். அப்படியா? அவர் கோபமே படல. மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி எந்த தேதியில் நீங்கள் சென்னையில் இருக்கீங்க? அப்புறம் நான் ஏன் தேதின்னு சொல்கிறேன், இது ஓகேவா? அதாவது என்னையும் கடுமைப்படுத்தலை, அவர் தேதியும் வாங்கிட்டார். நான் அமைச்சரை பற்றி சொல்லணும்னா நல்ல தம்பிகள் வச்சிருக்காரு. ரிலே ரேஸில் ஓடுற மாதிரி அவர் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. வீட்டிலேருந்து புறப்பட்டீங்களா, எங்கே வரீங்க, இங்கே சிக்னலா, இன்னும் இவ்வளோ நேரம் ஆகும், என்ன இது நம்ம எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, அதுதான் ஒரு தொண்டருடைய முக்கியமான அரண். அவங்க கரெக்டாக வேலை பார்த்தா தான் இந்த நிகழ்ச்சி அருமையாக நடக்கும். அன்பில் தான் கட்டி போடுறாரு. சேகர் பாபு சார் ஃபோன் பண்ணாவே நான் என்ன விஷயம் அப்படின்னு பயப்படலாம் கிடையாது, சந்தோஷமா இருக்கு. அமைச்சரே நமக்கு ஃபோன் பண்றாரா, அதுவே ஆச்சரியம். அதுவும் சிரிச்சு பேசுறாரு, சந்தோஷமா இருக்காரு. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஃபங்க்ஷனு ஓடி ஆடி வேலை பார்க்குறாரு, களைப்பே கிடையாது. ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம்னா என்னன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு விழாவை ஒருத்தர் சிறப்பாக பண்ணிட்டானா அவனால் என்ன வேணாலும் சாதிக்க முடியும். ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பத்திரிக்கை அடிச்சு பாருங்க. நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சாச்சு, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிச்சு, பத்திரிக்கை கொடுக்க போங்க. ஒரு சொந்தக்காரருக்கு பத்திரிக்கை கொடுத்தா பார்ப்போம், இந்த தேதியில் மழை வருமே நம்ம கேட்டோமா, உடனே இடி மாதிரி போட்டுருவோம். இல்லைங்க பார்த்தங்க, மண்டபம் உள்ளதாங்க இருக்குது, ஒன்றும் மழை பிரச்சனை இல்லை. சரி, இன்னொருத்தர் பத்திரிக்கை கொடுத்தா எத்தனை வச்சீங்க பத்திரிக்கை? உனக்கு பத்திரிக்கை கொடுத்தோம்ல, எதுக்கு நீ கேட்குற? இப்படிலாம் கேட்பாங்க. சில பேருக்கு பத்திரிக்கை கொடுத்து நம்ம பேசாம காபி சாப்பிட்டு வந்துடணும். பத்திரிக்கை கொடுத்த பிறகு அடுத்து உங்க அண்ணன் வீட்டுக்கு தான் போகிறோம் அப்படின்னா அவனு கொடுக்க போறீங்களா பத்திரிக்கை? அப்ப நான் வரமாட்டேன். எதுக்கு அது? ஒருத்தர் கொடுத்துட்டு அங்க எங்க சொல்லக்கூடாது. ஒரு பத்திரிக்கை கொடுக்கறதுலயே எவ்வளோ போராட்டம். ஆனா இங்க எல்லாரும் மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த விழாவை நடத்துறதுக்கு அவர் எவ்வளவு பெரும்பாடுபட்டிருப்பார். இது எனக்கெல்லாம் ப்ரொடக்ஷன் மேனேஜரு, ப்ரொடியூசரு யார் கூப்பிட்டாலும் நான் வரேன், எப்போ இருங்க அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்றேன். இவர்கிட்ட மட்டும் அப்புறம் சொல்ல மாட்டேன். அன்பால கூப்பிடுறதில்ல, உடனே வரேன், எங்க கூப்பிட்டாலும் நான் வரேன். நிலாவுக்கே கூப்பிட்டாலும் இவர் நம்பி போகலாம், கண்டிப்பா கொண்டாந்து விட்டுருவார்.
எப்பேற்பட்ட விழா, மேடையில் எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள். அவங்க மேயர் பிரியா, அவங்க நிறைய மேடையில் இந்த மாதிரி மேடையிலாம் பார்த்துருக்கேன். நல்லா பேசுவாங்க. ஒரு நம்ம மேயர் இப்படி தான் இருக்காங்கன்னு போது நமக்கு ஒரு சந்தோஷம். ஒரு ஓடி ஆடி வேலை பார்க்குறாங்க. சமீபத்தில் அவங்களுக்கு ஒரு விபத்தை செஞ்சாங்க, ஒரு விபத்து. அதுக்கு பேப்பரில் ஒருத்தனை என்ன நடக்குதுன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அடுத்த செகண்டே அவங்க வந்து காரை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாங்க, இப்போ போட்டோலாம் காமிச்சாங்க. ஆனால் இப்போ இங்கே வந்து போனா அதை போய் விசாரிக்கல அப்படின்ட்டு மறுபடியும் நான் எழுந்திரிச்சு போய் என்னம்மா அந்த விபத்து ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்கலான்னு இருந்தேன். ஆனால் எவ்வளோ பெரிய தப்புன்னா இந்த மாதிரி எத்தனாயிரம் பேர் கேட்டிருப்பாங்க. அவங்க எல்லாரும் காசு சொல்லணும். ஏமா என்னமாச்சு காருக்குன்னா, நல்லதாங்க பூந்தமல்லிக்கிட்ட வந்தேன், ஒரு கார் வண்டி வந்து டமாலிச்சிட்டான், நான் அப்புறம் இறங்கி வந்து ஒரு போலீஸ்காரை பார்த்து என் வண்டியில் வந்துட்டேன். இதே அன்னைக்கு நல்லா தாங்க பூந்தமல்லிக்கிட்ட வந்தேன். எல்லாத்தையும் சொல்லணும். இந்த உடம்பு சரியில்லை, ஆக்சிடென்ட் இதெல்லாம் தான் ரிப்பீட் பண்ணே இருக்கணும். அந்த மாதிரி என்கிட்டயும் சொல்லும்போது இந்த ஆளும் இதே ரோகம் இதே கேட்குறான், அது மாதிரி பேச்சு சொல்லக்கூடாது, நான் கேட்க மாட்டேன். ரொம்ப ஒரு குடும்ப பெண். நான் அப்போ அவங்ககிட்ட அப்படியே சொல்லியிருக்கேன், என் மருமக பேர் பிரியா, இந்த மேயர் பேர் பிரியான் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. எங்க பொன்வண்ணன் அவர் பேசும்போது சாதாரணமாக பேசும்போது ஒரு கதை சொல்ற மாதிரி பேசுவார், சினிமா கதை சொல்ற மாதிரி. அங்கே வந்தான்னா அதுக்குள்ள நான் வந்துட்டேன், என்ன ஒரு சினிமா சீன் மாதிரி சொல்றாருன்னா, அப்ப இது நாஞ்சில் என்ன அது பிறந்த நாள், முதல்வரின் பிறந்த நாளுக்கு இந்த விழா. ஏன் பாண்டியராஜன் கூப்பிட்டாங்க? பாண்டியராஜன் நான் முதல்வர் கூப்பிட்றேன் வந்து இப்படி சொல்லலாம். உங்களுக்கு தெரியுங்க, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அவரும் நானும் ஒரே டம்ளரில் டீ சாப்பிட்ருக்கோம். கை தட்டாங்க அப்படின்னு ரீல் விட்டா இவன் என்னையா விடுறான் ரீல், இவர் எப்படி போயிருக்கோம், இஷ்டத்துக்கு ரீல் விடலாம். அப்படி இல்லை, நான் அவரை மேடையில் பார்த்துருக்கேன். கலைஞர்கிட்ட பார்க்கும்போது அவர் வீட்டில் இருப்பார், வாங்க சொல்லுவேன். ஆனால் என்னை கவனமாக பார்ப்பார். நான் ஆரம்பத்திலேருந்து அவர் மேலே கவனிச்சுட்டே வரேன். சைதாப்பேட்டில் சுண்ணாம்பு கால்வான்னு ஒரு இடம் இருக்குது கருணாம்பேட்டில். அங்கே மு. ஜெயவேல்னு பகுதி செயலாளர், அவர் முரசே முழங்குன்னு ஒரு நாடகம் போடுறார். அந்த நாடகத்தை கலைஞர் வேஷத்தில் நம்ம முதல்வர் ஆக்ட் பண்ணுறார். ஃபுல் க்ரௌடு. அதில் நான் ஒரு 3வது ரோவில் உட்காந்துருக்கேன் ஆப்டர்ஸ் போட்டு. இப்போ கலைஞர் வேஷத்தில் முதல்வர் நடிக்கிறாரு. அதுக்கு தலைமை மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த விழாவில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதல்வரை நல்லா பாராட்டிட்டு நானும் நாடகம் பார்க்கணும்னு கீழே வந்து உட்கார்றாரு. கீழே சேர் போட்டாங்க. நான் சேர் மேலே உட்காந்தா பின்னாடி இருக்கலாம் மறைக்கும், நான் கீழே உட்காந்துட்டு சேரை எடுத்துட்டு முதல்வருடைய நாடகத்தை ரசித்தார். இதை நான் 3வது ரோலேருந்து பார்த்துருக்கேன். இது உண்மை, இது கப்சா கிடையாது, நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்ப்பேன், அவர் அந்த இளைஞர் அணி அதில் மார்ச் பாஸ் போகும்போதெல்லாம் முன்னாடி போவார், ஒயிட் அண்ட் ஒயிட், அந்த கொடி பிடிச்ச கம்பீரம். எந்த ஒரு பதவியை ஏற்றுக்கிட்டாலும் மேயராக இருக்கும்போதும் சரி, அந்த அந்த பதவிக்கு ஏற்ற மாதிரி கம்பீரம் இருக்கும். எந்த பதவியில் உட்காந்தாலும் இவ்வளோ எங்கே இருக்காரு, இவ்வளோ இளமையாக இருக்காரு, எப்பவுமே எங்கே இருக்கிறது தான் நம்ம முதல்வருடைய ஹைலைட். என்ன இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் ஒரு 10 வயசு கம்மியாகவே சொல்லலாம். அவர் அற்புதமான முதல்வர். அவருக்கு பாராட்டு வேலை என்னை கூப்பிட்டது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவருடைய திட்டங்களை எல்லாம் நீங்களாம் சொல்கிற அளவுக்கு என்னால் போட்டி போட்டு சொல்ல முடியாது. நான் சொல்கிறேன், என்சிசியில் நான் சேர்ந்திருக்கேன். ஸ்கூலில் என்சிசியில். எதுக்கு? காலையில் 5 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எழுந்திரிச்சு பரேடுக்கு போனோம், லெஃப்ட் ரைட் போட்டு. அங்கே முதல்ல நமக்கு காக்கி பேண்ட்டு, காக்கி ஆஃப் ட்ரௌசரு சட்டை கொடுப்பாங்க. அவங்க வச்சுருக்கிறத எடுத்து கொடுப்பாங்க. அது நம்ம முதல்ல வந்து ஸ்டிஃபாக இருக்கும், பிரமாமா நடக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அங்கே போனாலும் தெரியும், நமக்கு கொடுக்குற ஆஃப் ட்ரௌசரு பாவாடை மாதிரி இருக்கும். இதை போட்டு எப்படி நடக்குதுன்னு. ஆனால் போட்டு நடப்போம். எதுக்குன்னா அந்த என்சிசி பீரியடு முடிஞ்ச உடனே 4 இட்லி சட்னி கொடுப்பாங்க. இந்த 4 இட்லிக்காக தான் நான் என்சிசியில் அந்த பாடுபடுறது. ஆனால் இன்னைக்கு நம்ம முதல்வர் படிக்க போகிற அத்தனை குழந்தைக்கும் காலையில் டிஃபன் கொடுக்குறார். அந்த காலையில் பசியை தீர்க்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுவும் குழந்தைங்களுக்கு அது நம்ம வார்த்தையே கிடையாது வார்த்தைக்கு. நீங்கள் பாருங்க, கல்யாண வீட்டில் எவ்வளோ ஹோட்டல் சாப்பிட்றோம், வீட்டில் நல்லா சாப்பிட்றோம். ஆனால் கல்யாணத்தை மட்டும் அந்த கல்யாண சாப்பாடு மெனுலாம் பார்க்குறாங்க. இது பச்சடி இப்படி போடுங்க அப்படின்னா. ஏன் நான் கேட்டேன், ஏன் கல்யாண சாப்பாடு மட்டும் பார்த்து பார்த்து போடுறாங்கன்னா, ஒருத்தவங்க சொன்னாங்க, வயிறார சாப்பிட்டு மனமாற வாழ்த்தினியா, அப்போதான் மணமக்கள் நல்லா இருப்பாங்க. முதல்வரை காலை உணவு சாப்பிட்ற அத்தனை குழந்தைகளும் வயிறார சாப்பிட்டு மனமாற வாழ்த்துது. நீங்கள் பல்லாண்டு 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 வாழ்க. நன்றி.